Hi, hello everyone, I am Karadi. So ரொம்ப நாளாக பேசாமல் வச்சிருந்த ஒரு டாப்பிக்கு I think நான் தான் கடைசின்னு நினைக்கிறேன். ஆசையாக தேவையா? இதான் என்னுடைய ஃபஸ்ட்டு டாபிக், என்னுடைய கேங் கொடுத்துருக்க டாபிக். ஓகே, என்னுடைய வாழ்க்கையில் தேவைன்னு தேவை விட்டுறலாம். தேவை வந்துட்டு அது நிறைய வகையில் தேவை இருக்கும், அதை இப்போ விட்டுறலாம். ஸோ ஆசையை பற்றி சொல்கிறேன். ஆசைங்கிறது பட்டிருக்கேன், இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா மனுஷனுக்கும் ஆசைங்கிறது இருக்கும். அது ஒரு ஒருத்தவங்க வாழ்க்கையில் ஒரு ஒரு மாதிரி இம்பேக்ட் பண்ணும். அது எதில் நான் ஆசைப்படுறேனுங்கிறத பொறுத்து. என் லைஃப்பில் ஆசைங்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் டேஸில் கொஞ்சம் ஆசைகள் இருந்தது. அது ஆசைகள்னு சொல்லலாம், இல்லைன்னா புதுசாக இருக்கே இதை நாமளும் பண்ணால் என்ன, நமக்கு மட்டும் ஏன் இது நடக்க மாட்டுக்கு, அந்த மாதிரிலாம் யோசித்தது உண்டு. அதில் குறிப்பாக சொல்லணுன்னா ஸ்கூல் லைஃப்பில் சிக்ஸ்த்து படிக்கும்போது என்சிசி எல்லோரும் சேர்ந்தாங்க. அப்போ வந்து தலைவர் 420 வந்துட்டு என்சிசி சேர்ந்தார். எனக்கு என்சிசி சேரணும்னு ஆசை, பட்டு விடலை. வீட்டில் சுச்சுவேஷன் என்ன சொல்கிறது, வேலை தான், வேறு ஒன்றும் இல்லை. டீ கடை வச்சுருந்தாங்க அப்பா அம்மா. அப்போ வந்துட்டு எல்லோரும் ஒர்க் பண்ணிட்டுருந்தோம். ஈவினிங் காலையிலையும் சரி ஈவினிங்கும் சரி அங்கே வேலை பார்க்கணும். அது ஒரு ரெகுலர் ஒர்க்காக இருந்ததுனால ஆசைப்படக்கூட நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டம் அது. அப்போ ஹாப்பினஸ் அப்படின்னா என்னென்னா, 420 வீட்டுக்கு போகிறது, அவங்க கூட கொஞ்சம் சுற்றுறதுன்னா எனக்கு தெரிஞ்சு வெளியே எங்கேயும் சுற்றுனதில்ல. ஒரே ஒரு முறை நாங்கள் ஏற்காடு போயிருக்கிறோம், அது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுவும் ஏற்காடு போயிட்டு ரெண்டாவது நாள் வண்டி ரிப்பேர் ஆகி ஓட்டிகிட்டு வந்தோம். அதெல்லாம் ஒரு நல்ல இனிமையான அனுபவங்கள். மற்றபடி வேறு என்ன ஆசைப்பட்டு எனக்கு நிறைவேறுச்சு அப்படின்னா எதுவும் இல்லை. சொல்லப்போனால் நான் ஆசையும் பட்டதில்லை. அதுதான் முதல் விஷயம். இந்த மாதிரி என்சிசி அவன் சேர்ந்தான் நானும் சேரணும்னு ஆசை. ஸோ அதனால் அது எனக்கு நடக்கலை அப்படின்றது ஒரு ஆசை. வேறு ஃபுட்பாலில் 420 நல்லா ஃபுட்பால் ஆடுவான். ஞானக்குட்டி அப்போ கோல் கீப்பராக இருப்பான் அதிகமாக. ஞானக்குட்டி ரொம்ப கோவப்படுவான். ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்பா. அவனுக்கு ரூல்ஸை மீறினா பிடிக்காது. ஸோ இப்போ வந்துட்டு நண்டு வந்துட்டு என்ன பண்ணான்னு எனக்கு தெரில. நண்டு அப்போ ஸ்கூல் லைஃப்பில் நண்டு எனக்கு அந்தளவுக்கு ரிமெம்பர் இல்லை. அது கொஞ்சம் டச் இல்லாமையே இருந்துச்சு நண்டுக்கும் எனக்கும். அப்போ வரைக்கும் எனக்கு கான்டாக்டே இல்லை நண்டு கூட. ஸோ அதனால் நண்டுக்கும் எனக்கும் அந்தளவுக்கு கான்டாக்ட் தெரில. ஆனால் இவங்க ரெண்டு பேர் ஹிஸ்ட்ரி கொஞ்சம் அவங்க கூட பழகுனது எல்லாம் ஞாபகம் இருக்குது. ஸோ அதை மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க கூட இருந்த எனக்கு ஆசைகள் தேவைகள் அதை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன்.
ஆசைகள்னால் அதான் மொதல் ஆசை எனக்கு க்ரியேட் ஆனதே வந்துட்டு 420 பார்த்து தான். 420யை வச்சு தான் வந்துட்டு எனக்கு ஆசைங்கிறதே உருவானுச்சு. அவன் பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் எனக்கு புதுசாக இருந்துச்சு. நான் என்னுடைய லைஃப்பில் அதை பண்ணதில்லை. ஸோ அதை பண்ணணும், அதை பண்ணுறதுக்கு நான் அவன் கூட இருந்தால் அதை பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஹோப் இருந்துச்சு. அதனால் ஒரு தேவை இருந்ததுனால பண்ணணும், அவன் கூட பேசணும், விளையாட போகணும், அவன் கூட விளையாட போகணும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆசை இருந்துச்சு. ஒரு சிலது நடந்துச்சு, ஒரு சிலது நடக்கலை. ஸோ நடக்காதது தான் அந்த என்சிசி மேட்ரு. வேறு ஸ்கூலில் ஃபுட்பால் டீமில் செலக்ட் பண்ணுவாங்க, அதில் விளையாண்டுட்டு இருந்தான். அதுவும் எனக்கு நடக்கலை. ஜஸ்ட்டு எப்பயும் ஃபுட்பால் விளையாடும் போது 420யோட டீமில் நான் இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசைப்படுவேன். அது ஒரு சில டைம் நடந்திருக்குது. என்ன ஒப்புக்கு சாப்பாடுன்னு வச்சுக்குவான், வச்சிருக்கிறான் நிறைய தடவை. ஓகே, எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஆசை, என் வாழ்க்கையில் நடந்த ஆசைகள், அவ்வளோதான். வேறு எதுக்கும் நான் பெருசாக ஆசைப்பட்டதில்லை. தேவை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கிறது தான். தேவை ஒரு ஸ்கூல் பருவத்தில் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த தேவைங்கிறதுக்கான அர்த்தம் தெரியாது. எல்லாமே வீட்டில் இருக்கவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம எப்போ அந்த வட்டாரத்தை விட்டு வெளியே வரோமோ, நமக்கு நாம தான் எதாக இருந்தாலும் பண்ணிக்கணுங்கிற நிலைமைக்கு வரோமோ. உதாரணத்துக்கு நான் இங்கே வேலைக்கு வந்தது. ஸோ வேலைக்கு வந்ததுக்கப்புறம் எதாக இருந்தாலும் நாம தான் பண்ணிக்கணுங்கிற மாதிரி இருக்குது. ஒரு வீடு பார்க்கறதுலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே, மொதல் ஸ்டெப்பே வந்துட்டு ஃபஸ்ட்டு வேலை கிடச்சிருச்சு. வேலை கிடச்சுன்னா அந்த லொக்கேஷன் போகணும், அந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு வீடு பார்க்கணும் நம்ம தங்குறதுக்கு. ஏன்னா எல்லா கம்பெனிலேயும் வந்துட்டு வீடு அவங்களே கொடுக்க மாட்டாங்க, அவங்களே பார்த்து தர மாட்டாங்க, நாமளாக தான் தொடரணும். ஸோ நான் போன மொதல் கம்பெனிலையும் அப்படி தான் நடந்துச்சு. இப்போ நான் ரெண்டாவது கம்பெனியில் இருக்கேன். ஸோ மொதல் கம்பெனி போகிறப்ப வந்துட்டு புதுசாக இருந்துச்சு, ரொம்ப புது அனுபவம். ஏன்னா காலேஜ் லைஃபுமே வந்துட்டு எல்லாமே ஊருக்குள்ளே இருந்தே ஓடிருச்சு. ஸோ காலேஜ் லைஃப்பில் ஆசைங்கிறது எனக்கு எதுவுமே இல்லை, அது அப்படியே போயிடுச்சு. ஃபோன் கூட வந்துட்டு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. 12th இப்போலாம் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பித்தானுங்க. எனக்கு வந்துட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயர் தான் வந்துட்டு எங்கள் அண்ணன் யூஸ் பண்ணி முடித்த ஒரு ஓல்டு ஃபோன், சோனியில் ஒரு ஃபோன் கொடுத்தாங்க. நான் என்ன பண்ண போகிறேன், எப்பயும் போல் எனக்கு ஒரு ஃபோன் இருக்க போகுது. அப்போ வாட்ஸ்அப் கூட அந்தளவுக்கு வாட்ஸ்அப் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரில. பட் ஆறாவது ஏழாவது மெசேஜஸ் இருக்குது. அந்த 100 மெசேஜஸில் நானும் 420 அதிகமாக சண்டைலாம் போட்டிருக்கிறோம். கோச்சிக்கிட்டு இருந்திருக்கிறான் நிறைய, என்கிட்ட சண்டைலாம் போட்டிருக்கான். ஒரு தடவை அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதை வந்துட்டு அவங்க அம்மாட்ட போட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஞ்ச நாள் பேசாமலாம் இருந்தான். அது நிறைய வருத்தங்கள்னு சொல்லி ஒரு டாபிக் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் சொல்கிறேன், ஏன்னா நிறைய இருக்குது வருத்தங்கள். ஆசைகள்ல இவ்வளோதான். தெரில, எல்லாமே லைஃப் வந்துட்டு அவனை வச்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணுற, அவனை பார்த்து தான் ஆசைப்படவே ஆரம்பித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கிட்டத்தட்ட அவன் பண்ணுற ஒன்று ஒன்று, ஏன்னா அவன் வீட்டில் பொய் சொல்லி தான் பண்ணுவான் ஒரு சில விஷயத்த. ஒரு சில விஷயத்த வந்துட்டு நான் பொய் சொல்லலை, அவங்கக்கிட்ட சொல்லாமல் தான் மறைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதெல்லாம் புது கான்செப்ட்டு, அவன்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஆசை எனக்கு. தேவைகள் டாப்பிக்கில் அந்தளவுக்கு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை.
அதான் கம்பெனி லைஃப் சொன்னனே. ஸோ போனால் வந்து உங்களுக்கு தேவை, ஸோ ரூம் தேவை, இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு. ஸோ அந்த டாப்பிக்கில் உள்ளே வந்துடும். ஸோ அப்போ வந்து நீங்களே எல்லாமே சர்வே பண்ணி ஆகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்தப்போ வந்துட்டு கம்மியாக தான் நம்ம கையில் காசு இருக்கும். ஸோ அந்த காசை வச்சுட்டு நம்ம ஒரு வீடை பார்க்கணும், அன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஏதோ ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு சம்பளம் வந்துடும், அதை வச்சு சமாளிச்சிக்கலாம். இந்த மொதல் மாதங்கிறது தான் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பதட்டமாகவே இருக்கும். எதுக்கு எப்படி செலவு பண்ணுறதுனே தெரியாது. மொதல் விஷயம், கையில் காசு இருக்குன்னு சொல்லிட்டு எப்பயுமே சாப்பாடு வந்து வெளியே வாங்கிட்டோம் அப்படின்னாலும் சமாளிக்க முடியாது. ஏன்னா ஒரு நாள் கம்ப்ளீட்டாக வெளியவே சாப்பிட்ணும் அப்படின்னாவே, நான் ஃபஸ்ட்டு போனப்போ வந்துட்டு அங்கே பரோட்டா 10 ரூபா எல்லாம் ஒரு ஓகே, நம்ம ஊரில் இருக்க மாதிரியே தான் இருந்துச்சு. அதனால் ஓரளவுக்கு சமாளிச்சிட்டேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீட்டில் சமைக்கணும்னு சொல்லி பார்த்தேன். அப்போ வந்து புதுசாக சமையல், புது சமையல்காரன். ஸோ என்ன சமைக்கணும்னே தெரியாது. கொஞ்சம் அந்த சட்னி அரைக்கிறது, தோசை ஊற்றுறது அதெல்லாம் தெரியும். பட் அந்த தோசையே மாவு பாக்கெட்டு தான் 35 ரூபா மாவு பாக்கெட்டு, அதுக்கே 35 ரூபா செலவாகுதே, அதுக்கு நான் கடைக்கு போனால் 3 பரோட்டா 30 ரூபாயோட முடிஞ்சிருமே அப்படிலாம் யோசிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தது. ஸோ அது வந்து தேவைகளில் வந்துடும். அது வந்து நீங்கள் எப்போ வந்து தனியாக வெளியே சர்வே பண்ணி நீ மட்டும்தான், உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, கூட இருக்கவங்க இருப்பாங்க, பட் சர்வைவல் நீ மட்டும்தான் அப்படிங்கிறப்ப தான் உனக்கு அந்த தேவைகள் வருதே தவிர மற்றபடி ஸ்கூல் லைஃப்பில் உங்களுக்கு தேவைங்கிறது எதுவுமே வராது. ஆசைங்கிறது தான் நிறையா இருக்கும். ஆசைகள்ங்கிறதுக்கும் தேவைங்கிறதுக்கும் ஒன்றும் கிடையாது, அது வித்தியாசம் இருக்குது. பட் யானை வந்துட்டு என்னோட ஆசையே தேவையானுச்சு அப்படின்னா, பட் அது தேவை கிடையாது அவனுக்கு. அது ஆசை ஆசை தான். அது ஆசை வேற தேவை வேற தான் என்னை பொறுத்த வரைக்கும். தேவைங்கிறது வந்துட்டு தனி, அது உனக்கு கன்ஃபார்ம் தேவை, அதனால தான் அது தேவை கேட்டகரிக்குள்ளேயே வருது. நீ ஆசைப்பட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆசைப்படலாம், எதுக்கு நம்ம கிடைக்கணுங்கிறோமோ அதுக்கு மட்டும் ஆசைப்படுறது என்னுடைய பாலிசி. அதுக்கு மீறி எனக்கு ஆசைப்பட்டதும் இல்லை. எக்ஸ்ட்ரா ஆசைப்பட்டதுன்னா அவன் ஏதோ புதுசாக பண்ணுவான். அந்த காட்டுக்கு போகிறதெல்லாம் அடிக்கடி பண்ணுவான். 420 மலைக்காட்டுக்கு போகிறது. எனக்கு மலைக்காட்டுக்கு போகணும்னு ஆசை. பட் அவன் போகிற டைமில் நான் இருக்க மாட்டேன். நான் எப்போ அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலுமே வந்துட்டு நான் மலங்காட்டில் இருக்கேனுமா, இல்லைன்னா காட்டில் பசங்க கூட கிரிக்கெட் விளாண்டுருக்கேனுமா, இல்லைன்னா மெயின்ஸில் இருக்கேனுமா, இது 3 தான் சொல்லுவான். ஸோ அதனாலேயே வந்துட்டு நான் நிறைய நாள் பல்ப் வாங்கியிருக்கேன். ஆசைப்பட்டு அவன் வீட்டில் இருப்பான்னு சொல்லிட்டு போயிட்டு போனதுக்கப்புறம் கால் பண்ணால் ஒன்றும் எடுக்க மாட்டான். இல்லைன்னா யார்கிட்டயோ ஃபோனை கொடுத்துட்டு வேற எங்கேயோ போயிடுவான், இல்லைன்னா விளையாண்டுருப்பான், ஆற்றுல இருப்பான், எங்கேயோ இருப்பான். ஸோ ஏமாற்றங்கள் டாப்பிக்கில் அதை பேசிக்கலாம். இது வந்துட்டு ஆசை சம்மந்தப்பட்டதுனால அதெல்லாம் பேச வேணாம். ஸோ நிறைய குழப்பி தான் பேசியிருக்கேன். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. Sorry, thank you.